சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. திருவுருவாய் பல உருவாயானவன் எந்தன் ஈசனே. தீப்பிழம்பாய் உருவெடுத்து அகந்தையை ஒழித்தவன் எந்தன் ஈசனே. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. முக்கண் கொண்ட கைலை மலை வாசனே மூன்றாம் பிறையை உச்சியில் சூடியவன் என் அப்பனே. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. கருணை உள்ளம் கொண்ட கைலை மலை வாசனே ஜடமுடி கொண்ட ஈசன் அவன் உமையாளின் நேசனே. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. கழுத்தை சுற்றி நாகம் படமெடுத்து ஆடும் புலியின் தோளை ஆடையாய் உடுத்திருக்கும் கூத்தன். சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. காளையை வாகனமாய் கொண்டவன் எங்கள் ஈசனே. உமையாளை பாகமாய் கொண்டதும் எங்கள் ஈசனே. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. கைலாய மலையில் உடுக்கை சத்தம் ஒலிக்க திருக்கூத்தனவன் ஆட்டம் தில்லை அம்பல ஆட்டம். சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. சிவன் பார்வதியாளாட அங்கே பரவசமும் கூட தேவர்களும் கூடி ஓம் சிவ சிவ என்று சொல்ல. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. ஓம் சிவ சிவ என்று சொல்ல உருகுதே உள்ளம் திருநாமம் அதை தினமும் சொல்ல மோட்சத்தையும் வெல்வோ. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. தும்பை பூ எருக்கம்பூ செம்பருத்தி ரோஜா ஊமத்தம்பூ அரளி பூ கொண்டு வந்தோம் உமக்கு.
சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. வில்வ இலையும் இல்லாத வழிபாடும் சிறப்போ சிவ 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 சங்கரா சாம்பவ சிவ சங்கரா சிவ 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 சங்கரா சாம்பவ சிவ சங்கரா. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. ராகு கால வேளையிலே பூஜைகளும் செய்ய பல நன்மைகளை தருவா சண்டிகா தேவியரும் அருள்வாள். சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. நீலமேனி வாழிலை பாகத்து ஒருவன் பெண்ணூறு ஒரு தீரன் ஆகின்ற ரூபம். சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா. உம்மை உருகி உருகி தினமும் பாட வரம் வேண்டும் ஈசனே திருவைந்தெழுத்தை நாமும் சொல்ல ஸ்வரூபமாக வருவா. சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கர். திருநீற்றில் நிறைந்து காப்பவன் எங்கள் கைலாய நாதனே திருநீறு நாமும் அணிய சகல சௌபாக்கியம் தருவார். சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா சம்போ சம்போ சங்கரா சிவ சம்போ சம்போ சங்கரா.